என்ன நடந்துகிட்டு இருக்க? தூக்கமே வர மாட்டேங்குதே. எனக்கு இந்த மாதிரி ஆகாத. ஒருவேளை கொசு கடிக்குது போல இருக்கு. ஆ, இங்க ஒரு கொசு கூட இல்லையே. ஆ, ஒருவேளை எனக்கு சூடா இருக்கு போல இருக்கு. இப்ப என்னால நிம்மதியா தூங்க முடியும். என்னடா அது, சூடா ஒன்றும் இல்லையே, குளிர் தான் அதிகமா இருக்கு. இது சுத்தமா சரியில்லை. நான் எப்படியாவது நிம்மதியா தூங்கியே ஆகணும்.
போதுமா ரத்னா, போதும். இன்னும் எவ்வளவு நேரம் பிடிச்சு விடுவேன்? கடவுளே. ஏ வாலுக்குட்டி, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லாத சும்மாதான்.
வா, உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டல்ல, எதையும் மறந்துடலையே. நல்லது.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ரொம்ப ஜாஸ்தி பேசிட்டேன். உங்க தாய் பாசத்துல கோவப்பட்டு நான் வாழ்க்கையில மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன். என்னால தப்பு நடந்துருச்சு, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
அம்மா, எனக்கு தெரியும் நீங்க என்ன பண்ணீங்களோ அது இந்த உலகத்துல எந்த அம்மாவாலையும் பண்ண முடியாது. என் மனசுல எல்லாரையும் விட நீங்க ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கீங்க. நான் அந்த கடவுள் கிட்ட வேண்டிக்குவேன், ஒருவேளை எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு கொடுத்தாருன்னா எனக்கு நான் அவர் ஏதாவது சந்தோஷத்தை கொடுக்கறாரோ இல்லையோ, ஒண்ணு என்னோட அண்ணன், அப்புறம் உங்களை கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா அவர் மாதிரி ஒரு அண்ணன், அப்புறம் உங்களை மாதிரி ஒரு அம்மா இருக்கவே முடியாது. நான் பண்ண தப்புக்கு என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஏன் meera அப்படி பேசிட்டு இருக்க?
ஆ, அது ஆக்சுவலா அம்மா இன்னைக்கு இன்னைக்கு நான் கோவத்துல உங்ககிட்ட எதோ பேசிட்டேன்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா நாளைக்கு தான் நான் போக போறேன்ல, போகும்போது மனசுல எதையும் வச்சுக்க விரும்பல. உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, அதனால தான் சொல்றேன்.